நம்ம Pragalya சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது
பருப்பு சாதம் சாப்பிடலாமா? வாங்க.
இந்த சாதம் செய்ய நமக்கு தேவையான அளவு அரிசி பருப்பு எடுத்து நல்லா கழுகி சுத்தம் செய்து தனியாக வச்சிடணும். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான தாளிப்பு செய்திடலாம். நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்கணும். தேவையான அளவு கொஞ்சம் காயமும் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான 2 வெங்காயம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வதக்கிக்கணும். 3 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் சாதத்துக்கு தேவையானது. மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எனக்கு அவ்வளோ தேவைப்படுது, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் தூள் வந்து நம்ம எப்பவுமே வீட்டில் நம்ம எடுத்து வைப்போம் இல்லையா குழம்புக்கு, சாம்பாருக்கு, அந்த சாம்பார் பொடி தான் இது. நல்லா எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து வதக்கி எடுக்கணும். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் எடுத்துக்கலாம். உப்பு கம்மியாகவே போடுவோம், ஏன்னா அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. பத்தாதுன்னா நம்ம கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம தாளிப்பு செய்யறதுக்கு முன்னாடியே அரிசி பருப்பை அளந்து கழுகி இது போல் எடுத்து வச்சுட்டோம். நல்லா அது குவந்து கிடச்சிடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம். 2.5 கப்பு நம்ம எடுத்தோம். அதுக்கு டபுள் அளவு வேணும். அப்போ 5 கப்பு தண்ணி ஊற்றணும். 3, 4, 5. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம கழுவி வச்ச அந்த அரிசி பருப்பு எடுத்து இதில் போடணும். நம்ம தாளிக்கும் போதே அதிக எண்ணெய் சேர்த்துட்டோம். ஆனாலும் கொஞ்சம் நெய் சேர்த்தோம்னா சாதம் நல்லா வாசனையாக கிடைக்கும், சுவையும் அதிகமாகும். இப்போ தண்ணி கொதித்ததும் நம்ம கழுவி வச்சுருந்த அந்த அரிசி பருப்பை எடுத்து அதோட சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க, மேலே பட்டதுன்னா கை சூடும். நம்ம கழுவி வச்ச அரிசியை அந்த தாளிப்பில் சேர்த்ததும் ஒன்றா கலந்து விடணும். அப்போ தான் உப்பு, அந்த மிளகு பொடி, அந்த தாளிப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கிடைக்கும். இதை இப்படியே கொதிக்க விடணும். புதினால வந்ததும் 4-5 புதினா இலையை போட்டு அதை குக்கருக்கு மூடி வச்சிடணும் சாதம் வேகிறதுக்கு. புதினா இலை பிடிக்கலைன்னா அதை நம்ம போட வேண்டாம், அதை ஸ்கிப் பண்ணிடலாம். புதினா இலை போட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக கிடைக்கும். சாதம் வெந்ததும் அதில் கொஞ்சம் மல்லி இலை தூவி வாசனைக்காக நெய்யும் சேர்த்துக்கலாம்.
இனி அதை சாதம் உடையாமல் அந்த அந்த கம்பு வச்சு நல்லா கலந்து எடுக்கணும். புதுசாக சமையல் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த சாதத்தை எளிய வகையில் சுவையாக செய்யலாம். இந்த காணொளி பிடிச்சதுன்னா உடனே ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் நல்லா பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.
கையெடுங்க.